திமுகவுக்கு முரட்டு முட்டு தரும் ஒரு பெண் ஊப்பி நெறியாளரை சேனல் விட்டு துரத்தடிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பெண் ஊப்பி நெறியாளர் ஆடின ஆட்டத்தினால டாப்ல இருந்த அந்த நியூஸ் சேனல் இப்போ அடிமாட்டு ரேஞ்சுக்கு வந்துடுச்சு. யார் அந்த ஊப்பி பெண் நெறியாளர், எந்த சேனல்ல இப்படிப்பட்ட சம்பவம் பண்ணிருக்காங்க, அப்படியே அந்த ஊப்பி பெண் நெறியாளர் பண்ண முரட்டு முட்டு வேலைகள் என்னென்ன அப்படிங்கறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத ஊடகவாதிகள் திராவிட சித்தாந்தவாதிகளாகத்தான் இருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் லெப்ட் ஐடியாலஜியா, ஆன்டி நேஷனல் சிந்தனையா, பிரிவினைவாத எண்ணத்தோடு தான் இங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் இருக்கானுங்க. பத்திரிகையாளர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு கொஞ்சம் கூட கூச்சப்படாம பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிட்டு மறைமுகமாகவோ நேரடியாகவோ திமுகவுக்கு தான் முரட்டுத்தனமா முட்டு கொடுப்பாங்க. தமிழக ஊடகத்துறையில ஆண்கள் பெண்கள் சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே பெரியாரிய சிந்தனையோடும் கம்யூனிச சிந்தனையோடும் திராவிட சிந்தனையோடும் இருந்தா மட்டும்தான் தமிழகத்துல இந்த பத்திரிகையாளர் துறையில ஷைன் பண்ண முடியும். அவங்களுக்கெல்லாம் அப்பதான் அடுத்தடுத்த வாய்ப்புகளும் வழங்கப்படும். இப்போ ஒருத்தர் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துக்கு போறதுக்கு முன்னாடி இங்க ஒரு சில சங்கங்கள் இருக்கு, ஒரு சில இயக்கங்கள் இருக்கு. அந்த இயக்கங்கள்ல அந்த சங்கங்கள்ல அவங்க மெம்பரா இருந்தா மட்டும்தான் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துக்கு அவங்களால போகவே முடியும். தமிழகத்துல மட்டும் இத மாதிரி ஏகப்பட்ட குட்டி குட்டி இயக்கங்கள் இருக்கு, குட்டி குட்டி சங்கங்கள் இருக்கு. அந்த இயக்கங்களுக்கு புதுசா வருவாங்க இல்லையா, அப்படி வரவங்க எல்லாருடைய மண்டையுமே இப்படிதான் கழுவாங்க. கழுவுனதுக்கு அப்புறமா மேல சொன்ன அந்த சித்தாந்தங்கள் எல்லாத்தையுமே போட்டு திணிப்பாங்க, ஏகபோகமா போதனைகள் பண்ணுவாங்க. இந்த புதுசா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு ஒரு மீடியா பர்சனா வரணும்னா இது எல்லாத்தையுமே நீங்க கடந்துதான் வரணும். இதுல நீங்க பாஸ் பண்ணா மட்டும்தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உங்களால வேலைக்கே வர முடியும். அதனால மட்டும்தான் தமிழகத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத ஊடகவாதிகள் எல்லாருமே ஒரு சார்பா இருப்பாங்க. அவங்க பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம திமுக சொம்பு ஊபி பெண் நெறியாளர் மேட்டருக்கு வரலாம். அந்த ஊபி பெண் நெறியாளர் வேற யாரும் கிடையாது, தன்னைத்தானே அறிவு ஜீவின்னு சொல்லிக்கிட்டு ப்ரமோஷன் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்கதான் அந்த சுகிதா சாரங்கராஜ் தான். நியூஸ் செவன் ஊடகம் இருக்கு இல்லையா, அங்கதான் இவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த ஊடகம் தான் இந்த சுகிதா அக்காவுக்கு ஒரு பெரிய ஆப்பா வச்சிருக்காங்க. இந்த மேட்ரு எனக்கு சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவர் மூலியமா தான் தெரிஞ்சது. அவர் போட்ட ஒரு பதிவை உங்களுக்கு நான் காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. ஏழாம் நம்பர் தொலைக்காட்சியில் பணிபுரிந்த அந்த பெண் நெறியாளர் அப்பா கட்சியின் தீவிர அனுதாபி என்பதையும் ஆர்டிஸ்ட் தொலைக்காட்சியில் ஏற்கனவே பணிபுரிந்தவர் என்பதையும் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அதிலும் அறிவற்ற ஆலயத்தோடு தொடர்பு வைத்துக் கொண்டு போட்ட அரசியல் ஆட்டமெல்லாம் கொஞ்ச நஞ்சமல்ல. விவாதங்களில் பங்கேற்பாளர்களையும் மிஞ்சி ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசியவர். ஊடகத்தின் தலைமை பொறுப்புக்கு வந்ததும் தமிழ்நாட்டின் ஒரே பெண் ஆசிரியர் என தனக்குத்தானே செய்து கொண்ட சுய விளம்பரத்தை அந்த தொலைக்காட்சியின் சக ஊழியர்களே ரசிக்கவில்லையாம். இது போக நடுநிலையோடு செயல்படும் சக நெறியாளரை ஓரங்கட்டி தொலைக்காட்சியை விட்டே விரட்டினார். இப்படி தான் வைத்ததுதான் சட்டம் என ஆணவத்தில் ஆடியவரின் நினைப்பில் இப்போது மண் விழுந்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கட்சியின் தொலைக்காட்சி போல நிறத்தை மாற்றி அந்த ஊடகத்தின் மதிப்பையே குறைத்து கடைசி இடத்துக்கு தள்ளியதன் விளைவு, நீ கொஞ்சம் தள்ளுமா என அந்த இடத்துக்கு வேறொருவரை கொண்டு வந்து செய்தி ஆசிரியர் ஆக்கியது நிர்வாகம். இதனால் மனம் நொந்து தொலைக்காட்சியை விட்டே வெளியேறுகிறார் அந்த அம்மணி. சுக்கிரன் கிட்ட வந்து தாண்டவம் ஆடுறான் போல. அதை நீங்க அப்படியே கொஞ்சம் படிச்சு பாருங்களேன். சுகிதா அப்படின்றதான் அவங்க இப்படி சுக்கிரன் கிட்ட வந்து தாண்டவம் அப்படின்ற மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க. சாட்டை இருக்கு இல்லையா, சாட்டை துரைமுருகனுடைய சேனல், அவங்க தான் இத மாதிரியான ஒரு போஸ்ட போட்டிருந்தாங்க. சைட்ல ஒரு கார்ட்டூன் இருக்கு பாருங்க, சுகிதா அக்காவுடைய கார்ட்டூன். அந்த கார்ட்டூனுக்கு பின்னாடி இருநூறு ரூபான்னு போட்டு ஒரு பேனா ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு தனி கதையே இருக்கு, ஒரு குட்டி ஸ்டோரியே இருக்கு. அதை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். கலைஞர் எழுதுகோள் விருது அப்படின்ற ஒரு விருதை வருஷா வருஷம் நம்முடைய திமுக அரசானது இந்த ஊடகத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுப்பாங்க. இது மாதிரியான விருதுகளை திமுக ஆட்சியில மட்டும்தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கலைஞர் எழுதுகோள் விருதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் கொடுத்திருந்தாங்க. திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்ததாலையும் திமுகவினரை விட திமுகவினரை விட பத்திரிகையாளரா இருக்கக்கூடிய நம்முடைய சுகிதா அவர்கள் ஆஹா ஓஹோன்னு பேசினதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சிறந்த பத்திரிகையாளர் விருதான இந்த கலைஞர் எழுதுகோள் விருதை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அவருடைய கையால கொடுத்திருக்காரு. நியூஸ் செவன்ல வேலை பார்க்கக்கூடிய சுகிதாக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய நக்கீரன் கோபால் இருக்கார் இல்லையா, நக்கீரன் கோபால் அவருக்கும் அந்த விருதை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கையாலேயே கொடுத்திருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அவருடைய கையால இந்த விருதை கொடுக்குறாங்கன்னா அப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, சுகிதா மேடமும் அந்த நக்கீரன் கோபாலும் எந்த அளவுக்கு திமுக அரசுக்கு சொம்படிச்சிருப்பாங்கன்னு. திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து இவங்க பேசாம அதை எல்லாத்தையுமே திசை திருப்புற மாதிரி கண்டமேனிக்கு கண்டத்தையும் பேசிட்டு இருப்பாங்க. திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக யாராச்சும் பேசினாங்கன்னா அதுக்கு பதில் கொடுக்க வேண்டியது திமுகவினர் தானே. ஆனா திமுக காரங்களுக்கு முன்னாடியே இவங்க எல்லாருமே முந்தி அடிச்சுட்டு முன்னாடி வந்து பதிலடி கொடுப்பாங்க. திமுக ஊபிஸ்களே ஷாக் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை இவங்க கொடுப்பாங்க. நீங்க வேணும்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். அவங்க நடத்தக்கூடிய விவாத நிகழ்ச்சிகள்ல அங்க நெறியாளரா இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே திமுக காரர் மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து இத மாதிரி இருக்கக்கூடிய ஊடகவாதிகளும் ஊடகங்களும் டிபேட்டே நடத்த மாட்டாங்க. பாமகவுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைகள் என்னென்ன, அப்பாவும் மகனும் ஏன் அடிச்சுக்கிறாங்க, பாஜகவும் விஜயும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், பாஜகவுடைய பி டீம் தான் இந்த விஜயனுடைய கட்சி, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா இந்த கூட்டணியானது ஒரு போலி கூட்டணி, மக்களை ஏமாத்துறதுக்காக இவங்க இதை மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவங்களே பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம மக்களை ஏமாற்றும் மோடி அரசு அப்படின்ற மாதிரி திடீர்னு பேசுவாங்க. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவின் இந்த திராவிட மாடல் தான் உலகத்திலேயே சிறந்த மாடல், திமுக அரசின் அசுரத்தனமான சாதனைகளை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி திமுகவுக்கு ஆதரவாக ஊப்பிகள் பேசுற மாதிரி இந்த ஊடகங்களை பேசிட்டு இருப்பாங்க. இத மாதிரிதாங்க இத மாதிரிதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் விவாதங்களையே நடத்துவாங்க. திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து இது வரைக்கும் அவங்க பெருசா பேசினதே கிடையாது. ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிராக இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பேசவே மாட்டாங்க, விவாதங்கள் நடத்தவே மாட்டானுங்க. பெருசாலாம் ஒண்ணு வேணாங்க. லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல மட்டும் இந்த news eighteen Tamil Nadu, news seven இத மாதிரி எந்தெந்த ஊடகங்கள்ல டிபேட்ஸ் நடத்துறாங்களோ அந்த டிபேட்ஸினுடைய தலைப்புகளை மட்டும் பாருங்களேன், அந்த விவாதங்களுடைய தலைப்புகளை மட்டும் பாருங்களேன். அது பார்த்தாலே போதும் இவனுங்கெல்லாம் எந்த அளவு திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி தமிழகத்தின் டாஸ்மாக் துறை மீது இடி தொடர்ந்து ரெய்டுகள் நடத்துறாங்க, அடுத்தடுத்து கைதுகளும் நடக்கும்னு சொல்றாங்க. உயர் நீதிமன்றம் முதல் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் திமுக அரசை காரி துப்பி கழுவி கழுவி ஊத்துறாங்க. இதை பத்தி எல்லாம் இங்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வாய் திறந்து பேசுறாங்களா? பெருசா ஏதாச்சும் அவங்க செய்திகளா போடுறாங்களா? பாஜக, அதிமுக, பாமக, தவெக, நாதக இந்த அஞ்சாறு கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து மட்டும்தான் பேசுறாங்களே ஒழிய தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், திமுக அரசின் கீழே நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து இவங்க வாய் திறந்து பேசுறாங்களா? தமிழகத்துல பல நெறியாளர்கள் திமுக சொம்பா இருந்தாலும் அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான திமுக சொம்பு நெறியாளர் நம்ம சுகிதா அக்கா தான். இந்த அக்காவுக்கு சமீபத்துல நியூஸ் செவன் ஊடகத்துல ஒரு ப்ரொமோஷன் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. தலைமை செய்தியாளர் அப்படின்ற ஒரு ப்ரொமோஷனை கொடுத்திருந்தாங்க. இந்த ப்ரொமோஷன் இந்த அக்காவுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க பயங்கரமா அட்வர்டைஸ் பண்ணாங்க. காசுகள் செலவு பண்ணி ஏகப்பட்ட பில்டப்புகளை கொடுத்துக்கிட்டாங்க. தமிழகத்திலேயே முதல் பெண் தலைமை ஆசிரியர் அப்படின்ற மாதிரி ஏகபோகமா சீனுகள் போட்டாங்க. இத மாதிரி இந்த அக்காவுக்கு, சுகிதா அக்காவுக்கு ப்ரொமோஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு யார் யாரெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க தெரியுமா? திமுக எம்பி கனிமொழி அவர்கள், திமுக எம்பி வில்சன் அவர்கள், திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், அப்புறம் விசிகாவை சேர்ந்த ஆளூர் ஷானவாஸ், இத மாதிரி திமுக மற்றும் திமுக உடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த அக்காவுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க. ஏகப்பட்ட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. சோசியல் மீடியால போய் பாருங்களேன், ஏகப்பட்ட திமுக ஊபிஸ்கள் தான் இந்த அக்காவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருப்பாங்க. திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருப்பாங்க. இந்த ஒரு விஷயமே போதும் நம்ம அக்கா எப்பேற்பட்ட திமுக அனுதாபின்னு தெரிஞ்சிக்க. இந்த அக்கா இதுக்கு முன்னாடி கலைஞர் டிவில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சதுதான். அப்புறமா இவங்க நியூஸ் செவனுக்கு வந்தாங்க. நியூஸ் செவனுக்கு வந்ததுக்கு அப்புறமா நடுநிலையா இருப்பாங்க, நேர்மையா பேசுவாங்கன்னு பார்த்தா கலைஞர் டிவில இருக்கக்கூடிய ஊடகவாதிகளை விட இந்த அக்கா முரட்டுத்தனமான முட்டுகளை திமுகவுக்கு தான் கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த அக்கா நியூஸ் செவனுக்கு வரதுக்கு முன்னாடி பல பேர் நியூஸ் செவன் ஊடகத்தை பாராட்டிட்டு தான் இருந்தாங்க. பரவாயில்லப்பா, அவங்க கொஞ்சம் நேர்மையா தான் செய்திகள் போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல கருத்து எல்லாருக்குமே இருந்தது. ஆனா இந்த அக்கா நியூஸ் செவனுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த நல்ல பேரை கெடுத்து விட்டாங்க. எப்பா இந்த சேனலும் மத்த ஊபி சேனல் மாதிரிதான்ப்பா, இது சரியான ஊபி சேனல்பா அப்படின்ற மாதிரி மக்களே காரி துப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
அந்த அளவுக்கு இந்த அக்கா இந்த சேனலை கொலாப்ஸ் பண்ணி விட்டாங்க. இந்த அக்கா வரக்கூடிய டிபேட்ஸை உங்கள எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியாது. பட் இந்த அக்கா நெறியாளரா வரக்கூடிய அந்த டிபேட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க நெறியாளர் மாதிரியே நடந்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கீழே நெறியாளர்னு போட்டிருப்பாங்க. ஆனா ஒரு நெறியாளர் எப்படி பேசணுமோ எப்படி நடந்துக்கணுமோ அது மாதிரிலாம் இந்த அக்கா நடந்துக்கவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. அந்த டிபேட்ல திமுக ஆதரவாளர்கள் வருவாங்க இல்லையா, அவங்கள விட இவங்க தான் திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. திமுக அண்டா பொரட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கான் பாருங்க, அத மாதிரிதான் அத மாதிரிதான் இந்த சுகிதா அக்காவும். உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும்னா நம்ம சுகிதா அக்கா இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு பெண் சீப்பு செந்தில்.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை. போ.
இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
டெல்லியில் ஐயா டிஆர் பாலு வந்து மோடி அழைக்கிறாங்க. அழைக்கிறப்ப ஏன் அழைக்கிறீங்க கேட்குறப்ப வெள்ளி தட்டில் வச்சு பன்னெண்டு மருத்துவக் கல்லூரியை மோடி தான் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் இங்கே நிர்மலா சீதாராமனை நோக்கி சொல்லியிருக்காரு.
வெள்ளித்தட்டுல வச்சு கொடுத்தாங்கன்னுலாம் சொல்லல, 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 சொல்லல.
நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன்,
பிரதமர் குறித்து அழைப்பதற்கு அவங்க கொடுத்த விளக்கம்,
ஆக்சுவலா பத்து லட்சம் பத்து லட்சம் பேருக்கு ஒரு
ஆதாரம் நான் தர்றேன், ஆதாரம் நான் தர்றேன்,
பிரதமர் கொடுத்து
மருத்துவமனை தான்
நான் ஆனா ஆதாரம்
அவங்க அவங்க
இருக்கணும்.
நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அந்த கருத்துக்கு.
இல்ல பிரதமர் கொடுத்து பிரதமர் குறித்து அவங்க கொடுத்த விளக்கம் இது அரசுக்கான ஒரு தொடர்புல அவங்க அழைப்பு விடுக்கிறத அப்படின்னு சொல்றாங்க.
நான் ஆதாரம் காட்டுறேன், நான் ஆதாரம் காட்டுறேன், ஆதாரம் நான் காட்டுறேன், நான் அதுக்கு இந்த கருத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
பிரதமர் பிரதமர் அங்க வர்றதை வந்து சில்வர் பிளேட்ல ஒரு ஒரு கல்லூரி கொடுக்குற வேணாம் சொல்ல போறீங்களா? இல்ல இல்ல, எனக்காம எல்லாமே.
பாத்தீங்களா மக்களே, பாத்தீங்களா? அந்த அக்கா எந்த சேனல்ல வேலை பாக்குறாங்க? நியூஸ் செவன்ல. அதே நியூஸ் செவன்ல தான் திரு டி ஆர் பாலு அவர்கள் பேசின அந்த செய்தியும் வருது. அவங்க சேனல்ல வரக்கூடிய செய்தியை கூட சுகிதா அக்கா பார்க்கவே இல்லை போல. இந்த லட்சணத்துல இவங்க நியூஸ் செவன்ல தலைமை ஆசிரியர் அப்படின்ற ஒரு பொறுப்புல வேற இருக்காங்க. அந்த ஒரு பொறுப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா ஏகபோகமா செலவு பண்ணி ஏகப்பட்ட ப்ரொமோஷன்களை வேற பண்ணிருக்காங்க. திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் பச்சையா பொய் பேசுறாரு. ஆமா, பச்சையா பொய் தான் பேசுறாரு. எந்த ஒரு இடத்துலயுமே திரு டி ஆர் பாலு அவர்கள் வெள்ளி தட்டுன்னு சொல்லவே இல்லை, சில்வர் தட்டுன்னு தான் சொல்றாரு இல்லையாக்கா? ஊப்பி அக்கா, ஊப்பி நெறியாளர் அக்கா, அதானே? பாவம் நம்ம சுகிதா அக்காவுக்கு ஆங்கிலம் தெரியாது போல. இத மாதிரி விவாத நிகழ்ச்சிகள்ல நெறியாளர் அப்படின்ற ஒரு இடத்துல உட்கார்றவங்களுக்கு அடிப்படை அறிவுன்றது கொஞ்சமாச்சும் இருக்கணும். நாட்டுல நடக்கிறத கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்கணும், டேட்டாவோட பேசணும். ஆனா இந்த சுகிதா அக்காவை பாருங்களேன், எப்பேற்பட்ட கூமுட்டையா இருக்காங்க பாருங்களேன். தத்தி மாதிரி ஒரு விஷயத்தை பத்தியும் தெரிஞ்சுக்காம ஆராய்ச்சி பண்ணி எந்த ஒரு விஷயமும் பார்க்காம இங்க நெறியாளர்னு வந்து உட்கார்ந்துகிட்டு திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு தான் கொடுக்குறாங்க, திமுகவுக்கு சொம்பு தான் அடிக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஊப்பி நெறியாளருக்கு தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் எழுதுகோள் விருதை வேற கொடுத்திருக்காரு. அதெல்லாம் போதாதுன்னு சொல்லி நியூஸ் செவன் ஊடகம் என்ன பண்ணிருக்கு, இந்த அக்காவை தலைமை பொறுப்புல வேற உட்கார வச்சிருக்கு. அந்த அக்கா உட்கார்ந்து பேசுற தோரணைய பாத்தீங்களா? ஏதோ கிராமத்துல பண்ணையார்கள் உட்கார்ந்துகிட்டு பஞ்சாயத்து பேசுற மாதிரி இந்த அக்கா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இத மாதிரியான விவாதங்கள்ல நெறியாளர்னு போடுறதுக்கு பதிலா திமுக ஆதரவாளர்னு போட்டுக்கோங்க.
இப்ப நாம ரெண்டாவது எடுத்துக்காட்டை பார்க்கலாம். இதே டிபேட்ல திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ராகுல் காந்தி இந்தியா இந்துக்கள் நாடுன்னு சொன்னதா சொல்வாரு. உடனே நம்முடைய சுகிதாக்கா இருக்காங்க இல்லையா, குடுகுடுன்னு ஓடி வந்து no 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 no, அத மாதிரிலாம் ராகுல் காந்தி சொன்னதே கிடையாது, அதுக்கான ஆதாரமே கிடையாது, ஏன் நீங்க இப்படி எல்லாம் பொய் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி எப்போதும் போல முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ராகுல் காந்தி அப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு. வேணும்னா நான் உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் இங்க போடுறேன், நீங்க வேணா பாத்துக்கோங்க. இந்த நாடு இந்துக்களுடைய நாடு, ஹிந்துத்துவவாதிகள் நாடு கிடையாது அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
இந்தியாவை இந்துக்களின் நாடு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. இது சரியா? இந்தியா இந்துக்களின் நாடா? பத்து விழுக்காடு பொருளாதார ஒதுக்கிட்ட நான் ஆதாரம் காட்டுறேன்.
எங்க சொன்னாரு?
இந்தியர்களின் நாடுன்னு தான் சொல்லியிருக்காரு.
இந்துக்கள் நாடு சொல்லியிருக்காரு. நான் ஆதாரம் காட்டுறேன்.
இந்தியர்கள் தான் சொல்லியிருக்காரு.
நான் ஆதாரம்.
இத மாதிரிதாங்க, இத மாதிரிதான் யாராச்சும் திமுகவுக்கு எதிராக பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக ஆதரவாளரை விட வேகமா ஓடி வந்து இந்த சுகிதாக்கா இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுப்பாங்க. இத மாதிரிலாம் நடந்துகிட்டாங்கன்னா இவங்கள பார்த்து ஊப்பி நெறியாளர்னு சொல்லாம வேற எப்படிங்க சொல்றது? இதுல இவங்க கூட வேலை பார்க்கக்கூடியவர்கள் திமுகவுக்கு ஒழுங்கா முட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, சரியா திமுகவுக்கு சொம்படிக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி அவங்கள வேலையை விட்டு வேற துரத்திருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட ஆட்டங்களை இந்த அக்கா நியூஸ் செவன் தொலைக்காட்சியில பண்ணிருக்காங்க. அதனாலதான் அந்த நிர்வாகம் இப்போ இவங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு பொறுப்பை புடுங்கிட்டாங்க. அந்த விஷயத்தை தாங்கிக்க முடியாத நம்முடைய சுகிதாக்கா என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு இந்த வேலையே வேணான்னு சொல்லிட்டு அந்த சேனலை விட்டு போயிட்டாங்க. இவங்கள மாதிரியே தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய திமுக அண்டா பொரட்டா வச்சு சீப்பு செந்திலு, குணா, ஜீவசகாப்தம் இவங்கள மாதிரியான ஆட்கள் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல வேலை பார்க்கும்போது முரட்டுத்தனமான முட்டுகளை திமுகவுக்கு மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு சார்பா தான் அவங்க பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பொறுமையா பொறுத்திருந்து பார்த்தா நம்முடைய மாரிதாசன் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாரு. அதுக்கப்புறமா அந்த நிர்வாகமே, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு நிர்வாகமே அவனுங்களை வேலை விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்க. நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு கீழ்ச்சதெல்லாம் போதும், சீட்டை தேய்ச்சதெல்லாம் போதும், முதல்ல இந்த ஆபீஸை விட்டு வெளியே போகடா அயோக்கிய ராஸ்கல்களா சொல்லிட்டு அவனுங்களை நியூஸ் எயிட்டீன் நிர்வாகம் வெளியே துரத்தி அடிச்சாங்க. அத மாதிரி துரத்தி அடிக்கப்பட்ட அவனுங்க எல்லாருமே இப்ப எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, வெளிப்படையா திமுகவுக்கு ஆதரவாக இப்ப பேசுறாங்க. திமுக மேடைகள்லயே உட்கார்ந்து பேசுறாங்க. தேர்தல் காலங்கள்ல திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு வராங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு டிபேட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இது எதுவுமே இல்லாம ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அப்படின்ற மாதிரி வேற டேக்லைன் போட்டுக்கிறாங்க. இருக்கிற எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணி போட்டு இது மாதிரி விவாத நிகழ்ச்சிக்கு வரும்போது வெக்கமே இல்லாம ஊடகவாதி, பத்திரிகையாளர் அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க போட்டுக்கிறீங்க இல்லையா, அதனாலதான் நாங்க உங்களை விமர்சனம் பண்றோம். ஊடகவாதின்னு சொல்லிக்கிட்டு நீங்க ஏன் ஒரு சார்பா பேசுறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்கிறோம். நீங்க ஊடகவாதினோ பத்திரிகையாளர்னோ போட்டுக்காம நான் திமுக ஆதரவாளர்னு போட்டுக்கிட்டு பேசினா நாங்க ஏங்க உங்களை விமர்சனம் பண்ண போறோம் சொல்லுங்க? நாங்க ஏன் விமர்சனம் பண்ண போறோம்? சொல்லதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.